என்ன?
ஏய்,
எல்லாம் சரியாகும்.
அலைஞ்ச மாட்டேன். அவ வருவா, அவளை தூக்கிட்டு கொஞ்சம் ரெண்டும் இப்படி அலையுதுங்க கர்மம்.
அவசரப்பட்டுட்டோமே.
இருக்க வேண்டும். மதுரை மக்கள், குறிப்பாக மதுரை மக்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிகழ்ந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள், இந்த புதிய வைரஸ், புதிய நோய்கள், இதுவெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லாமல் வருகிற ஆண்டு புத்துணர்ச்சி மிகுந்த ஆண்டாக, புது மலர்ச்சி மிகுந்த ஆண்டாக மலர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கள் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு நம்மையுடைய தாய் தந்தையாக தகப்பனாக என்றென்றும் வாழ்கின்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்களை தரிசித்துட்டு விட்டு குடும்ப சகிதமாக வந்திருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி
ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு துவங்க இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை மீண்டும் உருவாக்கின்ற வகையில் விக்ரமாதித்தன் கதைகளை மாதிரி மீண்டும் விக்ரமாதித்தனுடைய சாகசங்கள் தொடருகிறது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தொடர்ந்து நிகழ்த்துவார். இந்த ஆண்டு மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவுடைய.
அதான் சொல்லிட்டேனே, நீங்கள் கேட்காம சொல்லிட்டேன். எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. மக்கள் எல்லாம் ஒருமுகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் அமைய வேண்டும். தமிழகத்தில் பத்தாண்டு காலம் அமைதி பூங்காவாக இருந்தது தமிழ்நாடு. எந்த விலைவாசி ஏற்றமும் இல்லாமல் மக்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ப விலைவாசிகள் கட்டுப்பாடு கட்டுக்குள் வைக்கப்பட்டது. ஏறிய விலைவாசிகள்லாம் கட்டுப்படுத்துவதற்கு அரசு முனைப்பாக முன்னின்று எடுத்தது. வருமுன் காக்கின்ற திட்டங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லா காலங்களிலும் செய்திருக்கு. அது புயலாக இருந்தாலும் வெள்ளமாக இருந்தாலும் அல்லது வறட்சியாக இருந்தாலும் எந்த காலமாக எந்த சூழ்நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டது. இதனால் மக்களுடைய பெருந்துன்பங்கள் அன்றைக்கு களையப்பட்டது. அன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளுக்கு ஈடு செய்கின்ற வகையில் கொடுக்க முடியாவிட்டாலும் அரசாங்கத்தில் முன்னால் முடிந்த அளவுக்கு உதவிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சார்பாகவும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற வகையில் அந்த பாதிப்பிலிருந்து புயல் வெள்ளம் வறட்சியிலிருந்து பாதிக்கின்ற அந்த பாதிப்பு சூடு இல்லாத அளவுக்கு மக்களை கொண்டு சென்றது மாண்பு அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய அரசு, நான் எடப்பாடியுடைய அரசு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி சரி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும், புத்தாண்டு வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவருக்கும் உங்கள் சார்பாக அனைவருக்கும் அனைத்து இந்திய மாநகர் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.